ஹாய். அண்ணாவோட பேச்சு, கச்சத்தீவு பேச்சு, இலங்கை அதிபரே வாழ்க்கையில் முதல் முறை இந்தியா அங்கே கச்சத்தீவுக்கு வந்தார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அவரோட வா அவரோட அரசியல் பயணம் பார்த்திங்கன்னா, ஒரு எம்ஜிஆர், ஒரு அண்ணா, ஒரு ஜெயலலிதா எல்லாம் மிக்ஸு கலந்த ஒரு கலவையாக போய்கிட்டு இருக்குது. ஏன்னா கேஸ் போட்டாங்க பார்த்தீங்களா, அதே ஒரு ஜெயலலிதா அம்மாவோட ஒரு பயண இதுதான். அவங்க தான் எல்லாத்துக்குமே கேஸ் போட்டு கேஸ் போட்டு வாங்குவாங்க. அந்த பயணம்தான் க ஜெயலலிதா அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம். அந்த ஆணவ கொலைக்கு எதிராக கேஸ் போட்டது, அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நிகழ்ச்சியாகவும் இருந்தது. சில கொலைகள் வெளியவே வர்றதில்லை. அம்மா அப்பாவே தீர்த்து கட்டிடுறாங்க, வீட்டுக்குள்ளே வச்சு வெளியவே வர்றதில்லை. அதை வெளியே கொண்டு வர்றது யார்? நண்பர்களை கொண்டு வருவாங்க. அப்புறம் அவங்களும் அவங்களும் பாவம்தான். அதாவது ஒரு ஒரு பையன் பத்து படிக்கும்போதோ பன்னெண்டு படிக்கும்போதோ ஒரு தலைவனை பிடிக்குது அப்படின்னா, அவன் அந்த படிப்பு இன்ட்ரெஸ்ட்டில் போயிட்டு ஒரு காலேஜ் முடித்து ஒரு தொழில் பார்க்க போகும்போது அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் பேசுனதையே மக்கள் மறந்துடுறாங்க. ஏன்னா அவன் மெச்சூரிட்டி ஆயிடுறான். இப்போது அதிமுகவும் அப்படி தான், பல ஊழல்கள். அதுக்கு மாற்று கட்சியாக தான் திமுகவை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. ஒருத்தர் இறந்ததுக்கு சிசிடி கேமராவே இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி, என்ன ஆச்சு, அந்த அம்மா ஏன் இறந்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் வரைக்கும் பதில் கிடைக்கல. ஆனால் மக்கள் பாருங்களேன், அந்த அதிமுகவுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. எப்படி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இவங்களுக்கு பதிலாக அவங்க, அவங்களுக்கு பதிலாக இவங்க அப்படின்னே செலக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? நீங்கள் நம்ம தான் யோசித்து பார்க்கணும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் சைலண்ட்டாக இருக்கிறாங்க அதிமுககாரவங்க, விஜய் தான் கத்திக்கிட்டு இருக்காரு, திமுகவுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. இப்போ கூட்டணி வச்சுக்கிட்டாலும், அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டாலும் அங்கே இருக்கிற பிராடுகள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அங்கே எல்லாம் பழந்துன்னு கொட்டப்பட்ட பிராடுகளாக இருக்காங்க. அது வந்து சைலண்ட்டாக இருக்கிற விஞ்ஞான ஊழல்கள், சரியா? அப்படி கூட்டணியே வச்சுக்கிட்டாலும் பல டெண்டர்கள், ஊழல் டெண்டர்கள், சாலை டெண்டர், அங்கெல்லாம் சாராய குடோனே இருக்குது. திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து தான் சாராயம், சிகரெட்டு குடோன்கள்லாம் நிர்மாணம் பண்ணுது. இது எல்லாத்தையுமே அண்ணா சந்திக்க வேண்டி இருக்கும். அண்ணா வாழ்த்துக்கள் இந்த பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறதுக்கு. கூட்டணி பற்றி இங்கே தான் பேசணும்.